இன்றைய மூன்றாம் திருநாள் நிகழ்ச்சியிலே தமிழருவி மணியன் அவர்களுக்கு கிருபானந்த வாரியார் விருது வழங்கப்பட்டது. கிருபானந்த வாரியார் விருதுக்கு இந்த மடத்துக்கு என்ன தொடர்புன்னு தெரியணும். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் 291வது குருமகா சன்னிதியிடம் தீட்சை பெற்றவர்கள். அதற்கு காரணம் குருமகா சன்னிதானம் அவர்கள் குலசேகரப்பட்டினத்தை சேர்ந்தவர்கள். ஒரு நாள் உடன்குடிக்கு வாரியார் வந்திருக்கார். குருமகா சன்னிதானம் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது கடவுள் மறுப்பை உடையவன் ஒருவன் வாரியாரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன சாமி, உங்களுடைய உடம்பெல்லாம் சுண்ணாம்பு தடவி இருக்கிறீர்களே என கேட்ட பொழுது அவர் அழகாக சிரித்து கொண்டே பதில் சொன்னாராம். அப்பனே, அவர் அப்படியான்னு சொல்லுவார், அப்பனே இங்கு வா, பொங்கலுக்கு வீட்டில் வெள்ளை அடிப்பாங்களா? ஆமா சாமி அடிப்பாரு. நீ தமிழர் தானே? ஆம் சாமி. தமிழர் திருநாள் பொங்கல் தானேப்பா? ஆமா. எங்கேயாவது குட்டிச்ச வீடுகளுக்கு தானே வெள்ளை அடிப்பாங்க, எங்கேயாவது குட்டிச்சவருக்கு வெள்ளை அடிப்பார்களா? அடிக்க மாட்டாங்க சுவாமி. ஆக ஆண்டவன் குடியிருக்க கோயில் நான் வெள்ளை அடிக்கிறேன்ப்பா, குட்டிச்சவராய் நீ அடிக்க மாட்டாப்பான்ட்டு. ஆண்டவன் குடியிருக்கிற கோயில் அல்ல என்னறான். அதை கண்ட நம்முடைய குருமகா சன்னிதானம் ஒரு சின்ன வார்த்தை எவ்வளவு அழகாக சொல்லிவிட்டார்னு சொல்லி உடனே குருமகா சன்னிதானம் அவர்களை வரவழைத்து இங்கு அவர்களுக்கு தீட்சை செய்ததாக அவர்கள் அதனை நினைவு கூறும் வண்ணமாகத்தான் இங்கே தமிழருவி மணியனுக்கு இந்த பட்டத்தை வழங்கியிருக்கிறேன். அப்புறம் நம்ம ஐயா அவர்களை தமிழருவி மணியன் கண் சிகிச்சைக்காக சென்று விட்டார் என்று சொன்னவுடன் போன வாரத்துக்கு முந்தின போன மாதம் நான் காஞ்சிபுரத்துக்கு சென்றிருந்த பொழுது இவரை பார்த்தேன். நான் காஞ்சிபுரத்தில் இருக்கும் பொழுது இவருடைய தந்தையார் எனக்கு பழக்கம். எல்லா மன்றத்திலையும் அவர் தந்தையார் காஞ்சி சிவனடியார் திருக்கூட்டம் நால்வர் நற்றமன்றத்திலெல்லாம் அவர்கள் பேச்சை கேட்டேன். அதுக்கு இவர் படித்துக் கொண்டிருந்தார். அதனை அடுத்து போன வாரம் இவரை சந்தித்த பொழுது, சாமி என்னை ஒரு நாள் மடத்துக்கு அந்த திருவருள் கூட்டணும்ல சாமி, நான் அந்த பக்குவம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அவர் என்ன சொன்னார், சாமி என்னை கூப்பிடணுமேன்னாரு. சரிட்டு போன வாரத்துக்கு முந்தின வாரம் போன மாதம் பார்த்த பொழுது போன வாரம் திடீர்னு அங்கே கூப்பிட்டு எனக்கு என்னமோ தெரியல, பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி காஞ்சிபுரத்துக்கு இங்கேயும் போக முடியும். அதுபோல் போன வாரம் போய் வந்துடணும் இவர் வரல என்ன உடனே இவருக்கு தான் சீட்டு விழுந்துருச்சு. உடனே நம்மளோட அழைப்பை எடுத்து நெடுந்தூரம் 7-8 மணி நேரம் 9 மணி நேரம் ஆனேன்னா நான் பேருந்திலே அதிக பயணம் செய்தவன். உடனே அவர்கள் வந்து கலந்து கொண்டு அருமையான ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, இருந்தமிழே உன்னால் இருந்தேன் விருந்தமிழ்தம் வென்றால் இந்த அமிர்தமே வேண்டாண்டாங்க.
அப்பேற்பட்ட தமிழ் இன்றைய தினம் தமிழை ஒரு பய படிக்க மாட்டலாம். எல்லாம் ஆங்கில மொழி. தன்னுடைய குழந்தையானது அம்மி சாடின்னு சொல்றதான் விரும்புகிறார்களே ஒழிய தன்னுடைய குழந்தையை கூட சுப்பிரமணியம் என கூப்பிடுவதில்லை, சுப்புடு என கூப்பிடுகிறார்கள். முருகன் என்று இருந்தால் முறுக்கு என கூப்பிடுகிறார்கள். இப்படிதான் நம்முடைய தமிழ் சொற்றொடர்கள் எல்லாம் குறுகி கொண்டு வருவது மனவேதனை அளிக்கிறது. நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் தன்னை திருநறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமின் அடிச்சார் ஒளி. இந்த தமிழை படிப்பா உனக்கு வினையெல்லாம் போயிருன்னார். அப்பேற்பட்ட தமிழை வளர்த்த பெருமை இந்த தினம் மீட்டிங்கு கூட்டம் நிறைய வருது. மீட்டிங்னா கூட்டம் வரமாட்டேங்குது, வருத்தமாக அளிக்கிறது. நாமெல்லாம் மாற்று சமயத்திலெல்லாம் ஒரு நிகழ்ச்சி வைக்கிறார்கள் என்றால் இலங்கை பெந்தே கோசைக்காரன் இருக்கிறாங்க, கிறிஸ்துவ சமயத்திலே கன்வென்ஷன் நடத்துகிறாங்க என்றால் நிச்சயமாக போவார்கள். அதில் போகாட்டி உனக்கு மோட்சமே கிடையாதுன்றாங்க. நம்மவர்கள் எத்தனை கோவினாலும் சரி, மீட்டிங்னா கூட்டம் பரபலமாக வரும். கோயிலில் பிரதோஷம்னா சாமி கும்பிட கூட கூட்டம் கொஞ்சம் குறைவா இருக்கும். அங்கே டைகர் ரைஸ் போடுகிறார்கள், புளிசாதம் கொடுக்கிறார்கள் என்றால் அடித்து கொண்டு ஓடுவார்கள். காஞ்சிபுரத்தில் பார்ப்பேன், கருட சேர்வ கூட்டத்தை பார்ப்பேன். கருட சேர்வே அந்த ஐயங்காரங்க தோளில் தூக்கிட்டு வருவாங்க சாமியை. தோளில் தூக்கிட்டு வருவாங்களா பாப்பா, அங்கே ஏதாச்சும் புளிசாதம் கொடுத்த சாமி அடிச்சுட்டு ஓடிடுவாங்க. இப்படித்தான் நம்முடைய சமய நேற்றைய சொன்ன நம்ம அப்பர் சாமி சொல்லுது போல, என் கடன் பணி செய்தை மறந்து விட்டோம். என் கடன் காசு அங்க காசு கொடுத்து இங்கிருந்து ஓடிக்கிறான், இங்க 5000 கூட 10,000 கொடுத்து அங்க ஓடுறான். இப்படியாகத்தான் இருக்கிறார்களே ஒழிய இவர்களுக்கு வின ஒழியாது. பிறவி போகணும்னா இறைவனை நாடு. எல்லாரும் செல்போன் வச்சிருக்கோம், மனைவி இருக்கோ இல்லையோ செல்போன் மனைவி இருக்கு. அதற்கு என்ன செய்கிறோம் என்ன எல்லா இடங்களையும் சொல்றது, அதுக்கு சார்ஜ் ஏற்றுறதுக்கு உயர சொருகிறான், அது பிளக்க சொருகிறான். சார்ஜ் ஏறிட்டுனா ஹலோங்கிறான். அது போல இந்த உடல்ல உயிர் போகணும், உயிர் ஓடிக்கொண்டு இருக்கணும்னா மணி பெருசு இல்லை, பணி செய். பணி செய்ததின் காரணமாக அப்பர் சாமிக்கு கிடைச்சி சாமி போய் பாடினார் ஞானசம்பந்த பெருமான். அதுபோல திருமுறையை கேட்கணும், திருமுறையை படிக்கணும். அதுதான் நமக்கு செல்போனில் எப்படி சார்ஜ் ஏதுற நமக்கு சார்ஜ் ஏதுறது போலதான் இந்த திருமுறை. இது மாதிரி சொற்பொழிவுலாம் அதைத்தான் ஐயாட்ட சொன்னேன். உடனே அவர்கள் அவர்கள் தந்தையாரை போல மிக அருமையான முறையிலே சொற்பொழிவு செய்தார்கள். நாளைய தினம் அருமையான கருத்துக்களை எல்லாம் சொன்னார்கள். பாம்பன் சாமிகளை பற்றி சொன்னார்கள், குமரகுருபரரை பற்றி சொன்னார். குமரகுருபரர் மாதிரி ஒரு பக்குவமான ஆள் ஒருத்தர் கூட. அவர் சொல்றார், குரு பக்தியை பற்றி சொல்றார். அவரை போற கிடைக்குமா? அவர் என்ன சொல்றாரு? எத்தனை முறை திருவாசகரை தன்னை நாய் நாயின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? எனக்கு பிறவி வேண்டாம்ப்பா, நான் பிறந்தா தருமை ஆதீனத்து அடியார்கள் சாப்பிட்டுட்டு போடுறாங்க. அது மாதிரி பரிகல சிலேரம் என்பது அந்த இலை இருக்க போடுறதுல அதை தின்கின்ற அந்த பிரசாதம் பெறும், அது குரு பிரசாதம், அதை தின்னுகின்ற நாயா பிறக்கும் என்கிறார். இந்த நிலை யாருக்கு கிடைக்கும்? என்ன திருமணத்தை விட்டு ஒருத்தர் போறான்னா போலாமா? இவர் சங்கரா கல்லூரியில் இருக்க இருந்தாலும் சொல்லலாம், சங்கராச்சாரியார் பெரியவா வர்றாருன்னா பிராமணன் பூரா அடிக்கட்டும் போட்டுன்னு விழுந்துருவான். நான் என்ன சொல்லட்டுமே, ஒரு நாள் நானும் இருந்து போயிருக்கேன். அந்த திட்டு திட்டினார், கையை கட்டி பெரிய என்னிடம் வந்து என்ன நீ இப்படி திட்டுறாரு, மகா பெரியவா சொல்லிட்டா அதுக்கு நம்ம தலையை வணங்கணும், பொத்துன்னு விழுந்துருவான். நம்ம அவனை ஒன்று சொல்லிட்டா நான் வேலை பார்க்க மாட்டேன், ராஜினாமா பண்ணிட்டு ஓடிடும். அந்த உரைப்பு நம்மிடம் இல்லையேன்னு எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அந்த உரைப்பு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நந்தியம்பெருமான் சொல்லி குருவை சித்தக்காரன் ஒரு இடம், அந்த சித்தக்காட்டில் குரு சித்தியரெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அந்த சித்தர்காரில் வந்து அவர் என்ன பண்ணார், கண்ணை அடித்தார். அவர் கண்ணப்பர்னு ஒருத்தர் இருந்தார் சிஷ்யன். அவருக்கு என்ன பண்ணிட்டாரு, நெய்க்கு பதிலாக வேப்பனையை ஊற்றி விட்டார். அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஊற்றினேன் என்று கேட்ட பொழுது வேப்ப எண்ணெய்ன்னு சொல்லிவிட்டார். வேப்பெண்ணையை விளக்கெண்ணெய் சொல்லிவிட்டார். உனக்கு பக்குவம் இல்லை, நீ காசிக்கு போன்ட்டார். இப்போ சொல்ல முடியுமா? சொன்னா அவ்வளோதான், குருவாயிலே ஊற்றி போடுவானுங்க. உடனே அவர் என்ன பண்ணிட்டார், உடனே உடனே போயிட்டார். போயிட்டு காசிக்கெல்லாம் போயிட்டு சுற்றி வர்றாரு. உங்க குரு நிட்ட குடிட்டார். இவருடைய குருமூர்த்த மருந்து மூடப்பட்டது. அங்கேருந்து அலறன, குருநாதா நீ பார்க்க முடியலையே, நான் அலறேன், நம்மளை இப்படி சொல்லிட்டார, விளக்கெண்ண ஊத்த சொல்லி இப்போ செத்தான், கேஸே போட்டுருவான். ஆஹா குருநாதான் அதர்ன உடனே டக்குன்னு அந்த அதிஷ்டானம் திறந்தது. உடனே இவர் அதில் போய் அவர் மடியிலே அமர்ந்து அந்த அதிஷ்டானம், அதான் சித்தக்காடு மயிலாடுதுறையில் முன்னால் எப்படியெல்லாம் நம்முடைய சமயத்திலே பெரிய பெரிய ஆளுகள்லாம் சொல்லிட்டார். அதான் தெரியும். சுந்தரரை கேட்ட பொழுது தடுத்தாட்டு அந்த திருவனையூர்ல நான் இருந்தவன், தடுத்தாட்டு கொண்ட எல்லா ஊர்லையும் இருந்திருக்கேன். அப்போ அந்த சுந்தரர் சொன்னாலே, சுவாமி உன்னை எப்படி பாடுன்னாராம். சுவாமி என்னை எப்படி பாடுவேன்னு அந்த பித்தன் நிலை பித்த பாடு. நம்ம தான் பண பித்து விட்டு அலைகிறோம், தொண்டை பித்து விட்டுருக்கோம், பித்தான்னு பாடு. எப்படி பாடுவேன் என்ன பொழுது நீ வடபடியால் பாடுவேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, சொல்லலை. அர்ச்சனை பாட்டையாகும் சொற்றமிழாளுமை பாடுக தூமறையாலும் சொல்லிவிட்டார். ஆக அன்று பாடிய அந்த தமிழுக்கு முத்தாய்ப்பு கொடுத்ததே சிவபெருமான் தான். இன்றைய தினம் அந்த தமிழர் தமிழ்நாடு மறந்துருச்சு, தமிழர்கள் மறந்துட்டோம். அதை பெருமைப்படுத்துகிற பாதுகாத்தது மதுராதினம் தான்.
நான் நேற்றையே அதை குறிப்பிட்டு சொன்னேன். பேயடையா பிரிவைதும் பாட்டு இல்லை, சைவமே இல்லை. அப்பேற்பட்ட இந்த திருமடத்திற்கு போகும்போது வரும்போது ஒரு கும்பிடு போடுங்க. ஞானசம்பந்தர் வாழ்ந்த இடம் என்ன மணிக்காக கும்பிடாதீங்க. இங்க நிறைய பேர் வந்து என்னிட்ட கேட்கிறாரு, எனக்கு குழந்தை இல்லையேங்கிறாங்க, கல்யாணம் ஆகலைங்க. அவ்வளவு பேருக்கும் அழகழகா சொல்லிட்டார் ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தரை போற தமிழ் நம்ம மொழி அதான் சொல்ற, இருந்தமிழே உன்னால் இருந்தேன். தமிழ்னு சொல்லும்போது ஒரு உயிர் இருக்கும். ஆங்கிலம், சமஸ்கிருதம், கன்னடம், அப்புறம் இங்கிலீஷ் பீச்சுங்கிறான், கன்னடம், தெலுங்கு, இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா குறை தமிழ்னவன நிமிர்ந்து நிற்கிறான். இது இறந்து போன பொழுது அந்த ஒரு வெள்ளையன் சொன்னானா, உன்னை இறந்து போன இதுல தமிழன் ஒருவன் உறங்குகிறான் எழுதினான். எப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். திருவாசகத்தை படித்த பொழுது போப்பு என்ன சொன்னாராம், இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்ற இணை அந்த வரிக்கு இணையான வரியை நான் கண்டேன் இல்லை, நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று வருத்தப்பட்டார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எனக்கு தமிழ் படிக்க முடியலையே, அப்படி இருந்தும் தட்டு தடுமாறி மந்திரமாத நீர் பாட சொல்றார். ஆக நாம் தமிழனாக பிறந்திருக்கிறோம். அதுவும் மதுரை எம்பதியிலே பிறந்திருக்கிறோம், வைகை நதியிலே பிறந்திருக்கிறோம். காவேரி வற்றி போகுது, வைகை எப்படி மழை பெஞ்சா தண்ணி வருது. ஆனால் தாமிரபரணி ஜீவ நதி இன்றைய பொதிகை மலையிலிருந்து உற்பத்தி ஆகிறது. பக்கத்தில் நம்முடைய பொதிகை மலை இருக்கு. அந்த பொதிகையிலே பிறந்து அப்படிதான் பாட்டே வருது. அத்தகைய தமிழ் வளர்ந்த இடம். அதுவும் பாருங்க, இறைவன்டே ஃபைட்டிங் பண்றாரு நக்கீரதேவர். நீங்க நெற்றிக்கண்ண லேசாக தான் திறந்து ஃபயர் ஸ்டேஷன்டே ஃபைட்டிங் பண்றாருன்னா பாருங்கய்யா. சிவபெருமான் கையில ஒரு ஃபயர் ஸ்டேஷன் வச்சிருக்காரு, நெற்றியில ஒரு ஃபயர் ஸ்டேஷன். ஃபயர் ஸ்டேஷனை விட பயங்கர ஃபயர் ஸ்டேஷன் சிவபெருமான். அவர்கிட்டயே ஃபைட்டிங் பண்றாரு. நெற்றிக்கண்ண லேசா திறந்து காட்டியுமே இந்த ஆள் விடல. அப்படி எப்ப அந்த தமிழ் மீது அவர் கொண்ட அந்த காதல் விடல. பார்த்தாரு, இந்த கிழவன் சும்மா இருக்க மாட்டேன், ஏற்றி விட்டாரு. அப்படி அந்த ஆள் விடல. அந்த நெருப்புல இருந்து அப்ப அப்படியே அவர் எந்திரிச்சு வந்து அந்த அந்த உறுதி நமக்கு வரணும். அது வரணும்னா அதுக்கு திருஞான சம்பந்தர் தான் கொடுக்கணும். நீங்கள் எல்லாம் இந்த மடத்துக்கு தினசரி வரணும், இந்த இறைவனை வணங்கணும். வணங்க தலை வைத்துன்னாங்க, வணங்கவே வணங்கலாம். மனைவியை வணங்குகிறார்கள், மனைவியை கும்பிடுகிறார்கள், காலிலே விழுகிறார்கள். ஆனா இறைவனை வணங்க மறுக்கிறார்கள். வணங்க தலை வைத்துங்கான், கைகால் கூப்பி தோழின்கான். இதெல்லாம் தமிழ் தான் சொல்லுது, ஆங்கிலம் சொல்லல. நம்முடைய தமிழ் என்னெல்லாம் சொல்லுது பாருங்க. வாயே வாழ்த்துகின்றாய். எனக்கு கை, ஒவ்வொருத்தனுக்கு கை இல்லாம இருக்கு, ஒருத்தனுக்கு காலில் நல்ல கையை இறைவன் கொடு, கை கால் கூப்பி பிச்சுங்கிறான்.
வாயே வா மூக்கே நீ முகலா என சொல்லியிருக்கிறார். தமிழ் தான் வாழ வைக்கிற மொழி, வாழும் மொழி, இருக்கும் மொழி, அதுதான் இருந்தமிழே என்று சொன்னார்கள். நம்மளை வாழ வைப்பது நம்முடைய ஒவ்வொருத்தருக்கும் மொழி முக்கியம். தமிழ்நாடு என்ன ஒண்ணு, நம்முடைய திருக்கோயில்கள் தான் முக்கியம். நம்முடைய தமிழுக்கு பெருமை ஒன்று திருக்கோயில், மற்றொன்று திருமடம். திடம்பெற்ற ஞானிகள் சேர்க்கையால் பசி தீர்க்கையால் மடம் பெற்ற பேர் திருக்கோயிலுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். மடம்னா மக்களுக்கு உரிய நெறி வரப்போது மக்களை சமைத்தல் என்பதற்கு ஐயா அவர்கள் அருமையாக சொன்னார்கள். சமைத்தல் என்பதற்கு பக்குவப்படுத்தல் என்பது நம்மை பக்குவப்படுத்தது திருக்கோயிலை விட திருமடம் இருக்கு. இறைவனை ஒரு ஊருக்கு இந்த முதுகுளத்தூருக்கு எப்படி போகணும்னா இப்படி போங்க, சிவகங்கை போய் போகலாம், இப்படி திருப்பத்தூர் போய் அப்படியும் போகலாம் சொல்லி ஒரு வழியை காட்டுகிறோம்ல, அந்த வழி காட்டுகிற இடம்தான் திருமடமாகும். ஆக குரு இல்லாமல் நீ சுட்டு போட்டா கூட வராது. குவரை குருவை இகழ்ந்தா குவளை தண்ணி கூடாது. கூணா இருள் ரூணா நீக்கம், கூணா அஞ்ஞானம், கூணா மெஞ்ஞானம். அஞ்ஞானத்தை போக்கி மெஞ்ஞானத்தை அருளி நிற்கன்னாரு. நிற்கேன்னு சொன்ன நின்ன இடம் இன்னைக்கு தருமை ஆதீனம். இங்க வந்தார் வருகன்னார். மங்கையர்கரைய சொன்ன உடனே போய் கூப்பிட்டு வந்து இங்க வந்த இடம் தான் இது. ஒரு மடம். பெரிய புராணத்துல சொல்றாரு சேக்கிழார், ஒரு மடத்தில் தங்கினார். 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மடம் இருக்கு. திருஞான சம்பந்தர் வந்து தோன்றி 1500 ஆண்டுகளாகிறது. நாங்கள் வரலாற்றை பற்ற போது 2500 ஆண்டுகளாக இந்த மடம் இருக்குது. பின்னால திருவாவடுதுறை ஆதீனம் தோன்றி 500 ஆண்டுகள், தருமையாதீனம் தோன்றி 400. இதுதான் 2500 years old. பழமையான மடம், ஓல்டான மடம். ஓல்டான மடமாக இருந்தாலும் போல்டான மடம். அதை நாம் மறக்க கூடாது. சைவத்தையும் தமிழையும் சொன்னார்கள். சைவமும் தமிழையும் அன்றிலிருந்து இன்று வரை பாதுகாத்து யாருக்கு எந்த மடத்திலையும் வஉசி விருது கொடுக்கல, இந்த மடத்தை கொடுக்கணும். அப்புறம் தேசியமும் தெய்வமும் ஒன்று என்று சொன்னார்கள். முத்துராமலிங்க தேவருக்கு யார் பரிசு கொடுக்கல, இந்த மடம் கொடுக்குது. வள்ளலாருக்கு எந்த சைவ மடமும் உங்க ஏற்றுக்கல. வள்ளலார் எங்கள் 288வது குருமகா சன்னிதானம் அவர்கள் ஏற்றிருக்கிறார். வள்ளலார் எவ்வளவு மூட நம்பிக்கையெல்லாம் ஒழித்து கட்டியவர். வள்ளலார் சொல்றாரு, இந்த உடம்புக்கு தான் உயிர், இந்த உடம்புக்கு தான் வந்து அழிவு இருக்கிறது, உயிருக்கு அழிவில்லை. ஆக நீ திவசம் கொடுக்காதேன்னார், உடம்பை அழிக்காதேன்னார். இப்ப நம்மளாம் சமாதி வைக்கிறோம். எவ்வளவு அற்புதமான கருத்துக்களை வள்ளலார் சொல்லியிருக்கார். ஆனா நம்ம எல்லாரும் தள்ளலாராக இருக்கிறோமே ஒழிய வள்ளலாராக மாற வேண்டும் என்பதற்காகவே இந்த மடம் இருக்கிறது என சொல்லி நீங்களெல்லாம் பாருங்கள், இறைவனை வழிபாடு செய்யுங்கள். இங்க 5 நாட்கள் நிகழ்ச்சி நான் பார்க்கிறேன். எத்தனை பேர் ஆப்சண்ட் ஆகுறாங்க, எத்தனை பேர், சில பேர் ஒளிஞ்சுக்கிட்டு போய் உட்கார்ந்துக்கிறாங்க.
ஆரம்பம் முதற்கொண்டே வரணும். ஞாயிற்றுக்கிழமை நிச்சயமாக கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்கு போகிறாங்க. அதே மாதிரி அல்லான்னு ஒன்று தவக்குன்னு ஃபுல்லாக போட்டுரும். நம்ம ஆளு என்னத்தைத்தான் நம்ம பார்வதி வீதி போடுறோம், வர மாட்டான். அதே நேரத்திலே அன்னதானம் போடுகிறார்கள் என்றால் கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்று நான் முந்தி நீ முந்தி என உட்கார்ந்து, இப்படி நம்ம மதம் சாப்பாட்டு மதமாக மாற்றக்கூடாது ஐயா. நம்ம மடம் கோயில்ல கொடுத்தா வீட்டில் சமைச்சு போட்டா அது வேறு சாதம், கோயில்ல கொடுத்தா அதுக்கு பேரு பிரசாதம், மடத்துல கொடுக்கிறது குரு பிரசாதம். இந்த குரு பிரசாதம் கிடைக்கணும்னு நீங்க புண்ணியம் செஞ்சிருக்கீங்க. அந்த குரு பிரசாதத்தை அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் கேட்டு அறிந்து செவிகார் கேண்மின்களோ செவியிற் சுவையினர்வா வாயுணரின் மக்கள் அவியினும் வாழினும் என்ன நான் சொல்ல நம்ம தாத்தா வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என சொல்லி நாளை தினம் எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கும் வாருங்கள். அந்த வந்திருக்காரு சார். அவர் திருவெண்ணைநல்லூர்ல நல்ல தொண்டு பல செஞ்சவர். நில்லுங்கய்யா. திருவெண்ணைநல்லூர்ல அவர் புலவருக்கு படிச்சுக்கிட்டு இருந்தார். நம்ம மடத்துல வந்து ஒவ்வொரு சுவாதியும் கழுகி விடுவோம். இவன் கூட மாட வேலை செய்வார். அப்பா இல்லை, அம்மா தான் அவரை படிக்க வச்சு ஆளாகி நான் அவரை கல்யாணம் பண்ணாமல் இழுத்துடலான்னு பார்த்தேன். மேரேஜில் அம்பிட்டுக்கிட்டார். அவங்க அம்மாவுடைய பேச்சு கேட்டு அவர் திருவெண்ணைநல்லூரில் சுந்தரரார் தடுத்தாட்கொண்ட ஊர், தடுத்தாட்கொண்ட ஊரே ஒரு ஊர் இருக்கும். அங்கே நான் மெய்கண்டார்ட்ட இருந்த பொழுது நமக்கு தொண்டு செய்து கொண்டு இருந்தார். புலவராக இருந்து நல்ல பள்ளிக்கூடத்துக்கு நல்ல தொண்டர். ராமகிருஷ்ண ஸ்கூலில் வேலை பார்த்து இப்பொழுது இது ஒரு விடுப்பு ஓய்வு ஆகிவிட்டார். இருந்தாலும் என் மீது கொஞ்சம் பாசமுடையவர். அந்த தினம் என்னை பார்த்தார். இந்த பொழுதும் உங்களுக்கு ஒரு விருது கொடுத்துருவோம். அவருக்கு பாஸ்கர சேதுபதி. பாஸ்கர சேதுபதி வந்து இந்த மடத்து சீடர். பாருங்க, பழமையும் பேர் ஆளுகள் பூரா இந்த மடத்து சீடர்களாக இருக்கின்றார்கள். பேர் இப்ப இந்த இடத்துக்கு வரணும்னா கூட நம்முடைய சைவநெறி காந்தி நல்ல சைவத்துக்கு இந்த வந்து உட்கார்ந்துருக்கார். தூத்துக்குடி சிங்கம் நம்ம தங்கம் சைவநெறி காந்தி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். சைவத்தின் மிக சிறப்பாக அவர் பரப்பியிருக்கிறார். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நாளைய தினமும் நடக்கிறது, நாளை மறுநாளும் நடக்கிறது திருஞான சம்பந்தருடைய குரு பூஜை நாள். நீங்கள் எல்லாம் அதிலையும் கலந்து கொண்டு ஈட்டிங்கும் பண்ணுங்க, மீட்டிங்கும் வாங்க. என்ன நல்ல கருத்துக்களை காதில் கேளுங்க. அங்கேயும் சுவை உண்டு. அந்த சுவையை விட இந்த சுவை தான் முக்கியம். என்ன நாளைய படம் கைலாயத்தில் கேட்பான், யாரெல்லாம் மதுரையிலேருந்து மதுரை ஆதீனத்துக்கு போனீங்க, யாரெல்லாம் ஈட்டிங் பண்ணாலு, சரி இவரெல்லாம் ஈட்டிங் அப்படி இருங்க. சரி மீட்டிங் கேட்டாரா? கேட்கல. மீட்டிங் கேட்டவங்க யாரு? போங்க போங்க போங்க. இவங்களுக்கெல்லாம் புஷ்பகமானத்தில் ஏற்றப்படுவார்கள். ஈட்டிங் மாத்திரம்தான் கேட்டாங்க, மீட்டிங் கேட்கலன்னா அவர்களை சற்று சற்று நேரம் இருத்தி வைங்க, நீ லேட்டாக ஆக அவர்களுக்கு விமானம் அவர்களுக்கு வரும், குரு பிரசாதம் கொஞ்சம் லேட்டாகும். சீக்கிரம் போகணும்னா இந்த மீட்டிங் கேட்டுக்கிட்டு அப்புறம் ஈட்டிங் பண்ணுங்க என உங்களுக்கெல்லாம் சொல்லி கொண்டு இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சியெல்லாம் அமைத்து கொடுத்த ஞானசம்பந்தர பெருமானை போற்றி வணங்கி நீங்கள் எல்லாம் வாருங்கள். இந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு எல்லாம் உள்ள திருவருளுக்கும் குருவருக்கும் ஆத்திர பாத்திரம் என கொண்டு மகிழ்வுரை.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சங்கரனை தாழ்ந்த சடையானை அச்சடை மேல் பொங்கரவம் வைத்துகந்த புண்ணியனை அங்கொரு நாள் ஆவா என்று ஆளாமை காப்பானை எப்பொழுதும் ஓவாது நெஞ்சே உரை. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளாலும் குருமகா சன்னிதானமுடைய குருவருளாலும் மூன்றாம் நாள் நிகழ்வாக திருஞான சம்பந்த பெருமானுடைய குருபூசை விழா இனிதே நிறைவுற்றது. இன்றைய தினம் திருமுருக கிருபானந்த வாரியார் விருது நம்முடைய தமிழருவி மணியன் ஐயா அவர்களுக்கு குருமகா சன்னிதானம் அவர்கள் வழங்கி அருளினார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பு சொற்பொழிவாக சங்கரா கலை அறிவியல் கல்லூரி பேராசிரியர் தெய்வ சிகாமணி ஐயா அவர்கள் தமிழினுடைய சிறப்பு, சைவ சமயத்தினுடைய சிறப்பெல்லாம் தொட்டுக்காட்டி, எல்லா நாடுகளிலும் சைவ சமயம் என்பது இருக்கின்றது, அங்கும் சிவபெருமான் எழுந்தருள் இருக்கின்றார், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி அங்கே மாதொரு பாகனார்தாம் வருவர் என்ற கருத்தை மிக அழுத்தமாக, சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதிர்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் அந்த கருத்தை எல்லாம் தொட்டுக்காட்டி, தமிழினுடைய பெருமையெல்லாம் எடுத்துக்காட்டி, திருஞான சம்பந்த பெருமான் தொடங்கி சேக்கிழார் பெருமானை சொல்லி, குமரகுருபரரை சொல்லி, சிவபிரகாசரை சொல்லி, எல்லா அருளாளர்களுடைய கருத்தையும் சொல்லி, அவர்கள் சைவத்தை வளர்த்த அந்த தன்மையெல்லாம் எடுத்து சொல்லி, இன்றைய தினம் மிக அருமையாக சைவமும் தமிழும் என்ற தலைப்பிலே அருமையான ஒரு சொற்பொழிவை ஐயா அவர்கள் நிகழ்த்தினார்கள். அந்த வகையிலே குருமகா சன்னிதானமுடைய அருளாணையின் வண்ணம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மகிழ்வை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக குருமகா சன்னிதானவருடைய அருளாட்சி காலத்திலே தான் இது மூன்றாவது ஆண்டாக திருஞான சம்பந்த பெருமானுடைய குரு பூசை தினம்.
நாளை
இதை நீங்க முன்னெல்லாம் பார்த்திருக்கவே முடியாது. 290வது சன்னிதான காலத்துல தான் இந்த நிகழ்வு நடந்ததுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா சாமியுடைய காலத்துல தொடர்ச்சியாக இது மூன்றாவது ஆண்டாக இது நடந்து வருது. இங்க பாத்தீங்கன்னா மிகச்சிறப்பாக காலையில் தொடங்கி, காலையில நிகழ்வு தொடங்குகின்ற வண்ணம் 4 மணி 5 மணிக்கு சாமி ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு நிகழ்வு யாரு, எப்போ வருவாங்க, எத்தனை மணிக்கு வருவாங்க, சன்னிதானத்துடைய சிந்தனை எல்லாம் ஒரு வருடம் தொடங்குது அப்படின்னா இந்த வருடத்தினுடைய தொடக்கமே சொல்லிடுவாங்க. திருஞான சம்பந்தர் குருபூசையில இத்தனை பேர், இத்தனை நிகழ்வு இருக்கு. ஏன்னா 10 விருதுகளை சன்னிதானம் அவர்கள் இந்த குருபூசையில வழங்குறாங்க. 10 விருது அந்த தலைப்புமே இந்த மடத்தோடு தொடர்புடையவர்கள். வஉசியில் தொடங்கி முத்துராமலிங்க தேவர் தொடங்கி மருதுபாண்டியர் தொடங்கி தமிழ் பாடத்துல முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை சிறப்பு செய்கின்ற வகையில அவர்களுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்ல பெயர்ல விருது வழங்குறாங்க. அடுத்து தமிழாகரன் என்ற தலைப்புல இருக்கக்கூடிய இதழ் திங்கள் தோறும் இலவச இதழாக அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் உணர்ந்து இந்த மதுரை பதிவாழ் மக்கள் இந்த மடத்துக்கு வந்து இங்கு நடக்கக்கூடிய இந்த தொடர் சொற்பொழிவுகள் எல்லாம் கேட்டு எம்பிரான் ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த குருவருளையும் திருவருளையும் குருமகா சன்னிதானமுடைய குருவருளையும் பெற்றுய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாளைய தினமும் நான்காவது நாளாக ஞானசம்பந்த பெருமானுடைய குருபூசை விழா இனிதே நடைபெற இருக்கின்றது. நாளைய தினம் பாஸ்கர சேதுபதி விருது ஐயா அவர்கள், புலவர் விசயன் ஐயா அவர்கள் பெற இருக்கின்றார்கள். விழுப்புரத்திலே இருந்து வந்திருக்கின்றார்கள். அவர்கள் நாளைய தினம் மிக அருமையான ஒரு தலைப்பிலே முத்தமிழ் முழுதும் உணர்ந்த பிள்ளையார் என்று ஒரு அருமையான ஒரு தலைப்பிலே ஞானசம்பந்த பெருமானை நம்பியாண்டார் நம்பி போற்றி உரைத்த அந்த வழி நின்று உரைக்க இருக்கின்றார்கள். நாளைய தினமும் பொதுமக்களும் சிவனடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு எம்பிரான் ஞானசம்பந்த பெருமானுடைய குருவருளையும் குருமகா சன்னிதானமுடைய குருவருளையும் பெற்றுய வேண்டுமாய் குருமகா சன்னிதானமுடைய அருளாணையின் வண்ணம் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். முதல்ல சொற்பொழிவு கேட்டவர்களுக்கெல்லாம் முதல்ல உணவு அருந்திட்டும், அப்புறம் மற்றவங்க. நான் காஞ்சிபுரத்தில் அப்படி தான் செய்வேன். கதவை இழுத்து பூட்டிடுவேன். சொற்பொழிவு கேட்டவங்களுக்கு தான் முதல்ல, அப்புறம் கேட்காதவருக்கு அப்புறம் எல்லாருக்கும் போட்டுருவோம். ஆனால் சொற்பொழிவை கேட்டு இன்புற்றவர்களுக்கு முதல்ல உணவு கொடுக்கணும். சரி, நேரம் ஆயிட்டா 9 மணி.